தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. ஸ்தானத்தின் மூலம் சுதந்தரித்தல். எபேசியர் ஒன்று மூன்று. அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். வாசிக்க வேண்டிய பகுதி எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து ஸ்பாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. ஆமென். தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பது எப்படி? நம்மை கழுவி தேவனுடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றிய இரத்தத்தினால் நாம் பெற்ற ஸ்தானத்தின் மூலம்தான் நாம் சுதந்தரிக்கிறோம். தேவன் உன்னதங்களில் சகல ஆசீர்வாதங்களினால் ஏற்கனவே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று இன்றைய வேத பகுதி சொல்லுகிறது. நமக்கு தராமல் ஒன்றையும் அவர் நிறுத்தி வைக்கவில்லை. அது எவ்வளவு பெரிய சிலாக்கியம்! சட்டபூர்வமாக உங்களுக்கு உரித்தான ஒரு காரியம் நிஜமாகவே உங்களுக்குரியதாக வேண்டும். நீங்கள் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டீர்கள். எவ்வளவு சந்தோஷம்! பரலோகத்தில் இயேசு கிறிஸ்துவின் அருகாமையில் அமர்ந்திருப்பதே நீங்கள் இருக்க வேண்டிய சரியான இடம் என்று வேதம் கூறுகிறது. உன்னதங்கள் என்பது எல்லா அந்தகார லோகாதிபதிகள் மற்றும் பிசாசின் வல்லமைகளுக்கும் மேலே இருக்கும் ஒரு உயர்ந்த இடம். அது மட்டுமல்ல, நம் வாழ்க்கை தேவனுக்குள் கிறிஸ்துவோடு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுக்குள் வாழ்கிறோம். பிதாவின் செவிகள் எப்பொழுதும் நமக்கு திறந்திருக்கிறது. நீங்கள் அங்கு அமர்ந்திருப்பதால் பூமியின் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நோக்குங்கள் என்று வேதம் ஊக்குவிக்கிறது. நாம் யார் என்பதும் நாம் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதும் நமக்கு தெரிய வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை நாம் உணர வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம் நிலையை உணர ஆரம்பித்த மாத்திரத்தில் தேவன் நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க ஆரம்பிக்கிறோம்.
மோசே மரித்த பின் யோசுவாவுக்கு தேவன் கொடுத்த ஆவிக்குரிய நிலை யாதெனில், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம்! உன்னை ஒருவனும் மேற்கொள்வது இல்லை என்று யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எனவே தன்னை ஒருவனும் மேற்கொள்ள முடியாது என்று தன் நிலையை உணர்ந்து முன்னேறி சென்று பல வெற்றிகளை யோசுவா பெறுகிறார். நீங்களும் அதை செய்யலாமே. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.